சிறிதாக சொல்லப்பட்ட பொய் கூட பெரிதாக வைக்கப்பட்ட நம்பிக்கையை சீர்குலைத்து விடுகிறது. அலட்சியங்களை கடந்து போகாமல் அதை ஆராய முயல்வதே நிம்மதியின்மைக்கு பெரும் காரணம். தடுக்கி விழுவது போல் கொஞ்சம் நடித்து விடு, பாவம் அவர்கள் மகிழ்ந்து விட்டு போகட்டும். நீந்த முடியாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும். விமர்சனம் தாண்டி உழைக்காத மனிதனை வெற்றி ஒதுக்கிவிடும். வாழ்க்கையில் தட்டி விட்டவர்களையும் தட்டி கொடுத்தவர்களையும் மறவாதே. பேயை பார்த்தேன்னு சொன்னா கூட 10 பேர் நம்புவான். சாமியை பார்த்தேன்னு சொல்லு, ஒரு பையன் நம்ப மாட்டான். ஒருவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அதை பற்றி ஊரெல்லாம் தம்பட்டம் அடிப்பதை விட வேறென்ன நம்பிக்கை துரோகம் இருந்துவிட போகிறது? காரியம் கூடி வரும் சமயம் பொறுமை காக்க வேண்டும். பக்குவம் என்பது யாதெனில் கதறி அழ 1000 காரணம் இருக்கும்போது சிரிப்பை தேர்ந்தெடுப்பதுதான். புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு அடிக்கடி அறிவுரை கூறாதீர்கள். அடிபட்டு திருந்தட்டும் என விட்டுவிடுங்கள். வாழ்க்கையில் பொய் உரைத்தால் கர்மவினை கூட்டுத்தொகை. வாழ்க்கையில் மெய் உரைத்தால் புண்ணிய கணக்கின் கூட்டுத்தொகை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலே நாம் செலவு செய்வதுதான் காலம். அன்பு உங்களை அடிமையாக்காமல் இருக்கட்டும், அதுபோல் இரக்கம் உங்களை ஏமாளியாக்காமல் இருக்கட்டும். கொஞ்சம் திடமாக நீ இல்லை என்றால் சிறிய துன்பமும் உன் மனதை பெரிய அளவில் பாதிக்கும். தவறாய் போன ஒரு விஷயத்தை குறித்து சிந்தித்து கொண்டே இருப்பதை விட சரியாய் நிகழ்ந்த பலவற்றை குறித்து அடிக்கடி நினைத்து மகிழலாம். ஆயுளின் பெருமை ஆண்டுகளில் இல்லை, வாழும் முறையில்தான் இருக்கிறது. ஒழுக்கத்தை இழந்துவிட்டால் மனிதனுக்கு மதிப்பு இருக்காது. சோதனைகள் இல்லை என்றால் மனிதனுக்கு பொறுப்பு இருக்காது. பெண் குழந்தைகளை பாதுகாப்பதில் அப்பாக்களை விட சிறந்த பாதுகாவலர்கள் எவரும் இல்லை. குடும்பம் என்பது குருவி கூடு போன்றது. பிரிப்பது எளிது, இணைப்பது கடினம். முயற்சி மட்டுமே உனக்கான இடத்தை தீர்மானிக்கும். மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறையையும் காணாதே. செருப்பு தைப்பவரிடம் உன் செருப்பை உன் கையால் எடுத்து கொடுக்கும் அளவுக்கு பகுத்தறிவு இருந்தாலே போதும், நீயும் மனிதனே. வறுமையில் கிடைக்கும் அனுபவம் வசதியில் கிடைக்காது. முடியாது என்று சொல்ல வேண்டிய இடங்களில் முடியாது என்று உடனே சொல்லிவிடுங்கள். இது பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தீர்த்துவிடும். உபயோகமற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் நபர் முக்கிய விஷயங்களில் உபயோகம் மற்றவராக விடுவார். எவரையும் பார்த்து இவருக்கென்ன குறை என்று எடை போட்டு விடாதே. வலிகளோடு தான் வாழ்கிறார்கள் பலர். கோபம் கொண்ட மனசிலும் கொதிக்கின்ற நீரிலும் காட்சிகள் தெளிவாக தெரியாது. பொறுமையுடன் கேட்டு புரிந்து கொள்ளும் பக்குவமே பிரச்சனைகளுக்கு தீர்வை தருகிறது.
உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதே. உன் வார்த்தைகளை காட்டிலும் உன் அமைதி உனக்கு மதிப்பை கொடுக்கும். யாரிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ளாத வரை உங்களுக்கு உங்களை தவிர வேறு எதிரியும் இல்லை, துரோகியும் இல்லை. பல ஆதாரங்களுடன் நாம் சொல்லும் உண்மையை விட யாரோ ரகசியமாக சொன்ன பொய்களை தான் அதிகமாக நம்புகிறார்கள். அமைதியா இருக்கிறவங்கள பார்த்து கோழைன்னு நினைச்சிடாதீங்க. வார்த்தையை விடாம அமைதியா கடந்து போறதுக்கு தான் நிறைய மன உறுதி தேவை. 60 வயது ஆனாலும் எலும்புகள் பலம் பெறும். கேழ்வரகில் சமைத்த உணவுகளை அதிகம் சாப்பிட வேண்டும். எள்ளில் செய்த உணவை சாப்பிட வேண்டும். எலும்புகள் உறுதியாக வலுவாக இருக்க பப்பாளி, பீன்ஸ், பாதாம், முந்திரி, நட்ஸ், பிரண்டை ஆகியவற்றை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். கீரைகளை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். எலும்புகள் பலமாக இருக்கும். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள். ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். எதை விதைக்கிறாயோ அது முளைக்கும். எதை மற்றவர்களுக்கு செய்கிறாயோ அதுவே திரும்ப வரும். அக்கறையாக எந்த அன்பு உன்னிடம் அதிகம் கோபம் கொள்கிறதோ அந்த அன்பு கடைசி வரை உன்னை உயிராய் நினைக்கும். அனைவரின் வாழ்க்கையிலும் இன்று என்ற இரண்டாவது வாய்ப்பை இயற்கை தந்துள்ளது. நேற்று தவறியதை இன்று சரி செய்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லது. வென்றுவிட்டு பேசுங்கள். பொறுமையாய் கை தட்டி காதுகளை தீட்டி கேட்கும் இவ்வுலகம். குரைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. மொத்தத்தில் இரண்டும் இல்லாத ஊரும் இல்லை. அதனால் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். வயிறு வலிக்குதம்மா. வயிற்றுல ஒன்றும் இல்லைன்னா அப்படிதான் வலிக்கும். அப்போ நீ நேற்று தலைவலின்னு சொன்னியே. பெயிண்ட்டு கடையில் இருக்கிற எல்லா பெயிண்ட்டும் அழுதுகிட்டு இருந்துச்சான். ஏன்? எல்லாரும் வாங்கிட்டு போய் அடிப்பாங்கல்ல, அதனால. சுயமரியாதை, சுய புத்தி, தன்னடக்கம் இம்மூன்று குணங்களே வாழ்க்கையை சிறப்பான வெற்றிக்கு வழி நடத்தி செல்லும். பலவீனமாக இருப்பவர்கள் பிறரை மன்னிக்க மாட்டார்கள். மன்னிப்பது என்பது மன வலிமை உடையோரின் குணம். எப்பொழுதும் நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு. புரிஞ்சிக்க தெரியலனா சொல்லி தரலாம். ஆனா புரிஞ்சிக்கவே மாட்டேன்னு இருக்கிறவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. 1000 உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும்.
டீல சர்க்கரை போட்டாலும் சர்க்கரையில் டீயை போட்டாலும் கரைய போகிறது என்னமோ சர்க்கரை தான். அதே மாதிரி வாழ்க்கையை நினைச்சி வருத்தப்பட்டாலும் வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்ந்தாலும் வீணா போகிறது நம்ம வாழ்க்கை தான். கஷ்டப்பட்டு தூங்குறதுக்குள்ள பாதி ராத்திரி முடிஞ்சிடுது. நல்லா தூங்குற நேரம் நமக்கு விடிஞ்சிடுது. பொய்கள் மட்டும்தான் நிறைய பொய்களை துணைக்கு அழைக்கும். உண்மை சிங்களா கம்பீரமா நிற்கும். என் பொறுமையை நீ சாதகமாக்கி கொள்ளாதே, அதன் வெளிப்பாடு உனக்கு விபரீத முடிவை தரும். எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்த நினைக்காதீர்கள். சில உணர்வுகளை மனதுக்குள் கட்டுப்படுத்தினாலே போதும், பல பிரச்சனைகள் சரியாகிவிடும். எனது கடந்த காலத்தை வைத்து என்னை பற்றி முடிவு செய்து விடாதே. என் எதிர்காலம் உன்னை வியப்பில் ஆழ்த்தும். அமைதியாயிரு, ஊமையாயிராதே. விட்டுக்கொடு, ஏமாளியாகாதே. எளிய வாழ்க்கையும் உயர்ந்த சிந்தனையும் இருந்துவிட்டால் எப்பொழுதும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. உன்னை உயர்த்தும் 7 அதிசயம். 1. வறுமையிலும் உதவி செய்யும் மனம். 2. தோல்வியிலும் விடாமுயற்சி. 3. ஏழ்மையிலும் நேர்மை. 4. செல்வத்திலும் எளிமை. 5. கோபத்திலும் பொறுமை. 6. துன்பத்திலும் துணிவு. 7. பதவியிலும் பணிவு. என் தோல்விக்கு பின்னால் நான் ஒருவன் மட்டுமே இருப்பேன். ஆனால் வெற்றிக்கு பின்னால் நான் பட்ட 1000 வழிகள் இருக்கும். என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். வாழ்க்கைன்னு இருந்தா பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். பிரச்சனை பெருசா ஆனாதான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். முடியும் என சொல்வது பெரிதல்ல, முயன்று முடித்தும் காட்ட வேண்டும். தங்க செயினை உருக்கினா தங்கம் வரும், வெள்ளி செயினை உருக்கினா வெள்ளி வரும், சைக்கிள் செயினை உருக்கினா சைக்கிள் வருமா? ஹோட்டலில் சூடாக என்ன இருக்குன்னு கேட்டால் எல்லாமே சூடாக இருக்குன்னு உட்காருங்கன்னு சர்வர் சொன்னார். சரின்னு கொஞ்சம் தேங்காய் சட்னி சூடாக ஊத்தியான்னு கேட்டதுக்கு முறைக்கிறாருயா. நாட்டில் நல்லவனுக்கு காலமே இல்லைப்பா. நேற்று ஸ்கூலுக்கு வரலன்னு கேட்டதுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொன்னேனே, வாங்கிட்டு வந்தியா? நான் எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேன், அது அவங்க கஷ்டப்பட்டு படித்து வாங்கினதான், அதனால் தரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க மிஸ். ரொம்ப நாளாக எனக்கு ஒரு டவுட்டு, கடிகாரம் கண்டுபிடிக்கும் போது எதை பார்த்து சரியான டைம் வச்சுருப்பாங்க? தெரிந்தால் சொல்லுங்கள். மகன், அம்மா தூக்கமே வரல, ஒரு கதை சொல்லுமா. அம்மா, கண்ணா எனக்கும் தூக்கமே வரல, உங்கள் அப்பனும் இன்னும் வரல, வரட்டும் ஏன் லேட்டுன்னு கேட்போம், அப்புறம் பாரு உங்கள் அப்பன் எத்தனை கதை சொல்கிறாருன்னு.
ஒரு குட்டி பெண்ணு கடைக்காரர்கிட்ட, அங்கிள், நான் பெருசாக வளர்ந்த பிறகு உங்கள் பையனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? கடைக்காரர் சிரிச்சுக்கிட்டே, சரிம்மா பண்ணி வைக்கிறேன். குட்டி பெண்ணு, அப்படின்னா வரப்போகிற மருமகளுக்கு ஒரு டைரி மில்க் சாக்லேட் தாங்க. தவறு நேருவதால் இழிவு இல்லை, தவறு நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் இழிவு. உங்களின் வார்த்தைகள் உங்கள் மனதிலிருந்து இன்னொருவர் மனதிற்கு செல்கிறது. எனவே கவனமாக பேசுங்கள். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே, கனவுகள் முளைப்பது இருளில்தான்.